பண்ணுதுங்க ஐயா. உணவு போடலைன்னா தொந்தரவு பண்றதே இல்ல.
அது நீங்க பேசாம அந்த பேரிச்சம்பழ லட்டு மாதிரி அப்படியே கொண்டு போங்க. அந்த உணவுக்கு போறதில்ல. சும்மா அவல் வாங்கி வச்சுட்டு வாயில அவலு பொரி, அவலு பொரி, வேர்க்கடலை, மிச்சர், இதை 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 அதாவது அவளுமே கொஞ்சம் அவலு, கொஞ்சம் பொரி, ரெண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சம் மிச்சர், வெங்காயம், இதை மட்டும் கலக்கி வச்சுட்டு சும்மா 4 நாள் வாயில போட்டிருந்தா அதுவே பழக்கமாயிரும். அதுக்கே ஜீரண அடங்கிரும்.
சரிங்க, சரிங்க, சரி. ஆக மொத்தம் ஒரு 100 கிராம் அளவுக்கு தினை எடுத்துக்கிட்டாலே போதுங்க.
இப்ப அது
ஒரு 2 கைப்பிடி மொத்தமா 3 கைப்பிடி அளவுக்கு மொத்தமா.
அது அதுல அதுல வந்து நார்ச்சத்து வெங்காயம் இருந்ததுன்னா வெங்காயம், பொட்டுக்கடலை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு பொரி, அவல், இதுவே போதுமானது. போட்டு இது அப்ப இது ஏன்னா இது வந்து இந்த பசி அது அந்த உண்டி சுருங்கின் உபாயம் பல உள்ளங்கிறது அதுல வந்து சேர்ந்துரும்.
போதுங்க, போதுங்க. சரிங்க.
திருமூலர் என்ன சொல்றாரோ அப்படியாவது கொண்டு வந்து நிறுத்தலாம். அதாவது உணவு சுருக்கி இருக்கிறோம் அவ்வளவுதான். இதுலவே வந்து வரும். இது வந்து இது கொஞ்சம் இதுலயே வந்து மழை நல்லா போயிடும். வேணும்னா மலத்துவாரத்தை கொப்பளிச்சு விட்டுறலாம். 2 நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாளைக்கு அது வந்து அந்த உள்ள வந்து இந்த காற்று பிரிக்கிறப்ப வந்து சேர்ந்துருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்ந்துரும்.
சரிங்க.
அந்த நல்ல உருக்கி இறுக்கி சுருங்கி வெள்ளையா போயிடும், மலமே வெள்ளையா போகும்.
சரிங்க, சரிங்க.
பாடகீட எதுவுமே இருக்காது.
சரிங்க. நான் என்ன செய்யறேனுங்க ஐயா, ஒரு 2 கைப்பிடி அவலுங்க. ஏதாவது இருக்கிற காய் ஏதோ கொஞ்சம் போட்டுங்க.
ம்.
அப்புறம் கீரை கீரை இருந்தா அதையும் ஒரு 4 எனக்கு ஒரு கை எல்லாம் போட்டுங்க, குக்கர்ல வச்சு 2 விசில் விட்டுங்க ஐயா, அத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க.
ம்.
கூட எலுமிச்சம்பழமும் இருந்துச்சுன்னா, அது 1ஓ 2ஓ போட்டுங்க.
அது
ஆக மொத்தம் அப்படி பண்ணிட்டு இருக்கிறேங்க.
அது சரிதான், அது சரிதான். அதுவும் நல்லா குறையும். அது நல்லாவே நல்லா குறையும். ஏன்னா அது நல்லாவே குறையும். ஏன்னா வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்போ நீங்க 24 மணி நேரம் ஓய்வு 24 மணி நேரம்.
சரிங்க.
ஏன்னா எந்த ஒரு உணவும் சாப்பிட்டாலும் 24 மணி நேரத்துல வெளியேறிடும். எந்த ஒரு உணவு சாப்பிட்டாலுமே 24 மணி நேரத்தை அந்த இடைவெளி 24 மணி நேரம் இருக்கணும். அப்பதான் அது வெளியேறும்.
சரிங்க, சரி.
இது ஒரு ஆச்சரியமானது. நீங்க இட்லியே தின்னாலும், இட்லியே தோசை எதை தின்னாலும் அதுல ஒரு தடவை எதை சாப்பிட்டீங்கன்னா அதுல இருந்து 24 மணி நேரத்துக்கு நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா ரத்தத்துல ரத்தமும் சுத்தமாயிரும், அது மலத்தில் வழியா போயிடும், ரத்தம் நார்மலா இருக்கு. சாப்பிட்டதோட அடையாளமே அது இருக்காது.
சரிங்க, சரி.
சாப்பிட்டதோட அடையாளம் அது நார்மல் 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 காட்டிருக்கும்.
24 மணி நேரம் நீர மருந்தா அடி குடிக்கிறதுனால, அது எப்படி இருந்தாலும் கழுவி வெளியேத்திருதுங்க தன்னால.
ஆமா, வெளியேறிக்கு ரத்தத்துல வந்து ஒண்ணு சாப்பிட்டதுக்கான அடையாளமே இருக்காது. சாப்பிட்டதுக்கான
சரிங்க.
அவன் நார்மல்னு சொல்லிடுவான். நார்மல்னா நார்மல் அப்படின்னா பொதுவாக இருக்குதும்பா. அது வந்து நீங்க சாப்பிட்றியா இல்லையாங்கிறது அது பதில் கிடையாது. ரத்தத்துல விஷம் வந்து நார்மலா இருக்குன்றுவான்.
சரி, சரிங்க.
அதை வந்து நாமளே செக் பண்ணிக்கலாம். இப்ப 600 ரூபாய்க்கு விற்குது, நம்மளே செக் பண்ணிக்கலாம். ரத்தத்தை நம்மளே பார்த்துக்கலாம், ரத்த அழுத்தம் பார்த்துக்கலாம், ரத்தத்துக்குள்ள உப்பு தன்மை பார்த்துக்கலாம். ரத்தத்துல உப்பு தன்மை பார்த்தோன்னா சிறுநீரகத்துல என்ன பண்ணுதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ரத்தத்துல உப்பு அதிகமா இருந்ததுன்னா சிறுநீரக பிரச்சனைகள் இது எல்லாமே பார்த்துக்கலாம். கடையில போய் நீங்க 1000 2000 கொடுத்து பார்க்கவே தேவையில்லை. அதுக்கு 700 இருக்கு, 600 700 நாங்கள் நினச்சிருக்கு, இந்த லிங்க் இருக்குது. அதை நீங்க அதுலேயே மெடிக்கல் ஷாப்ல வந்துருச்சு, எல்லாமே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் அவன் வாங்கி செக் பண்ணிக்க வேண்டியதான். இதெல்லாம் லேபுக்கே போகணுன்ற அவசியமே இல்லை. லேபுக்கு
அவங்க அதத்தானே பண்றாங்க. அவங்களும் அங்க போய் அத பார்த்தேன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுக்கு நாமளே பண்ணிட்டு போக வேண்டியது. அது ஒரு தடவை 600 கொடுத்து வாங்கிட்டோம்னா தேவையே இல்லை. அது விலையே 600 தாங்கிறாங்க. அது எல்லாமே பண்ணி கொடுத்துருது. அதுலயே அதில் மானிட்டர்ல காமிச்சிருது.
சரி.
அப்ப சொந்தமா ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்ட மாதிரி இருக்குது. இல்லாட்டினா மாசம் மாசம் நீங்க எடுக்கிறப்ப அதுக்கு 2000 செலவு பண்ணிட்டு இது தேவையில்லாம அங்க போயிட்டு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பண்ணிக்கலாம். ஆனா இது வந்து எழுதி வச்சுட்டு பதிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இப்படிதான் பண்ணேன், நானே மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சு பண்ணனேன்னு யார் வேணா பண்ணலாம். மெடிக்கல் ரிப்போர்ட் பண்ண இது சொந்தமா செல்ஃபா ரிசர்ச் சொந்தமா ஆராய்ச்சி பண்ணி எழுதி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி எழுதி வைங்க, சரியா? ம். சரி, ஏதாவது ஒரு பாடத்திட்டத்தை ஏதாவது சொல்லு, ஏதோ ஒரு 4 வரி படிங்க, யாருக்காவது போய் சேரட்டும். எது போய் சேரட்டும்? 20ஆம் பாடத்தை மட்டும் அப்படி ஒரு பக்கம் படிங்க. 20ஆம் பாடம், உணவில்லாமல் வாழலாம், இயற்கை பல கோடி வருடங்களாக. என்ன சொல்ல வர்றீங்க? இதை படிச்சு என்ன சொல்றீங்க? 20ஆம் பாடத்தை படிங்க, என்ன சொல்றீங்க மக்களுக்கு? 146.
எடுத்துட்டேங்க ஐயா.
ம். அதை அப்படி படிங்க, அப்படியே படிச்சு.
அது வந்து
ம்.
படிச்சிடுறதுங்களா?
படிச்சு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, படிச்சு சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கு, நான் முயற்சி பண்றேன்னு சொல்லுங்க. நீங்க என்ன பயிற்சி பண்றீங்க?
சரி.
எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது, கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இருந்துச்சு, குறைஞ்சிருச்சு. இது எல்லாரும் உணர்றதா. நாம வந்து இந்த சாதாரண உணவுக்கும் சுத்தப்படுத்துற உணவுக்கும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து யோகா பயிற்சியில சுத்தப்படுத்துற முறை இருக்கு. இதை நான் செய்யறப்ப எனக்கு ஒரு 50 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. நான் வந்து இது உணராம போயிருக்கேன். இது எல்லாரும் நான் வந்து இது வந்து நம்ம இந்தியாவில இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு, இது சொல்லித்தரக்கு ஆள் இல்லை. இதெல்லாம் நாமளே மருத்துவரா மாறிக்கலாம். நாமளே
மருத்துவரா மாறிக்கலாங்க.
நமக்கு தான் எல்லா மெடிக்கல் கிட்டு விற்குது. 600 ரூபாய்க்கு கிட்டு ஒரு வெயிட் மிஷின், ஒரு இனிமா கேன், கொஞ்சம் காய்கறிகள், பழங்கள், தண்ணீர், அப்புறம் இந்த மாதிரி பிளட் யூரின் செக் பண்றதை வாங்கி வச்சுட்டு நம்மளே பயிற்சி தொடங்கலாம். சைடு எஃபெக்டே கிடையாது.
ம். ம்.
படிங்க.
ஆ. உணவில்லாமலேயே வாழலாம். இயற்கை பல கோடி வருடங்களுக்கு முன்னால் முதலில் ஒரு செல் தாவரமா ஒரே செல் தாவரங்களை கடலிலும் கடற்கரையிலும் உண்டாக்கியது. தொடு உணர்ச்சி என்ற ஓரறிவு மட்டுமே அதற்கு இருந்தது.
ம்.
ஈரறிவு, மூன்றறிவு என்று ஐம்புலன்களுக்கான ஐந்தறிவு வரை பெருகிய போது உயிரினம் ஒரு செல் தாவர நிலையிலிருந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் மிருகங்கள், குரங்குகள் என்று மேம்பாடு அடைந்தது.
ம். ம். ம்.
மனிதன் மட்டும் ஆறாவது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான். பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள்.
ம். ம். ம்.
முதலாவதாக டார்வினின் பரிணாம சித்தாந்தத்தின் வளர்ச்சியை மறுபடியும் சிந்தனை செய்து அது எந்த வழியில் இருக்கும் என்று யோசனை செய்து பாருங்கள்.
ம்.
மனிதன் தானும் நிலைத்து வாழ்ந்து தன் சந்ததியையும் பெருக்க வல்லவனாக இருப்பான்.
ம். ம்.
சக்தியை அண்ட வெளியிலிருந்து பெற்று ஒரு நடமாடும் செடியைப் போல வாழ்வான். தன்னை அழித்து தன் வம்சத்தை ஒரு செல் தாவர நிலையில் பெருக்கிய இயற்கை தன்னை அழித்துக் கொள்ளாமலே மனிதன் தன் வம்சத்தை பெருக்கிக் கொள்ளும் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது.
ம். ஆ.
இதுவே பரிபூரண யோக நிலை.
ம்.
மிக உயர்ந்த இன்பத்தை யோகிகளால் துய்க்க முடியும்.
ம்.
இதற்கு காமசாஸ்திரம் எழுதிய உலக புகழ் பெற்ற வாத்சாயன மகரிஷியை எடுத்துக்காட்டு.
ம். ம்.
சுருக்கமாக சொன்னால் இயற்கையை அதன் வழியிலேயே விட்டு விடுவது யோகம். நாம் செயற்கையால் அதை தடுத்து நிறுத்தாமல் இருந்தாலே போதுமானது.
அவ்வளவுதான்.
இரண்டாவதாக
ஆ.
நானுங்க ஐயா
ம்.
புத்தகம் எனக்கு கிடைச்சுமேங்க ஐயா.
ம்.
10 கிட்டத்தட்ட 2026 16 வருஷம் ஆச்சுங்க. 10 வருஷம் ஆச்சுங்க. 2014ல கிடைச்சதுங்க. 16ல.
ம்.
10 வருஷமா வீட்டுல வச்சுட்டு இருந்தேங்க. இதைய பயன்படுத்தாமயே, அதாவது குறிப்பிட்ட அளவுக்குங்க மாத்திரை மருந்துக்கு போகாம அப்படியே இயற்கையா சரி பண்ற அளவுக்கு தான் இதை படிச்சு உணர்ந்தேனே தவிரங்க, இந்த அளவுக்கு முழுமையா இது புக் இருந்துமே என்னால பயன்படுத்த முடியலைங்க.
ம். ம்.
அப்புறம் உங்ககிட்ட வந்ததுல இருந்து இப்போ ஓரளவுக்கு கரெக்டா ஓரளவுக்கு விட்டு விட்டு செய்யறதுனாலங்க
ம்.
50% பக்கமா குறைச்சிட்டுனுங்க. வலி இல்லைங்க. ஆனா சாப்பிட்டு பார்த்தா மறுபடியும் வலிக்குதுங்க. இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, நோய் வந்து பயப்படவும் தேவையில்லைங்க. நான் வந்து மனுஷங்க பரிணாம வளர்ச்சியில இப்படி ஒரு சில தாவரமா இருந்து இப்படி வந்திருக்குங்க. அடுத்த நிலைக்கு நான் போகணும்னா இதை தொடர்ந்து இந்த பயிற்சியை நீடித்து 48 மணி நேரம் இப்படி கொண்டுட்டு கொண்டுட்டு போயிங்க அடுத்த நிலைக்கு 7ஆம் அறிவுக்கு போகணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டனுங்க. அதை கடைபிடிக்கிறேனுங்க. இதுல மத்தவங்க வந்துங்க விட்டு விட்டு செஞ்சா கூட போதுங்க.
அரையும் குறையுமா?
நான் பண்ண மாதிரி
அரையும் குறையுமா செஞ்சாவே
நோயிலிருந்து விடுதலை ஆயிக்கலாங்க. பாக்குறவங்க வந்துங்க இத பயன்படுத்திட்டு ஐயாவினுடைய வழிகாட்டுதலின்படி வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்க குடும்பத்தாருக்கு நல்லதுதானுங்க. மருத்துவ செலவு இல்லைங்க. அவங்க அவங்களே டாக்டர் ஆயிக்கலாங்க. பயப்படவே தேவையில்லைங்க.
ம்.
நோயை கண்டும் பயம் இல்லைங்க, பேயை கண்டும் பயம் இல்லைங்க. ரொம்ப உயர்ந்த நிலைங்க.
ம்.
இத பாக்குறவங்க கேட்கிறவங்க இத கண்டிப்பா அரைகுறையானாச்சும் பயன்படுத்துங்க. இது கிடைத்ததற்கரிய அரிய பொக்கிஷங்க. நீங்க
கரெக்ட்.
பாக்குறவங்க இத கண்டிப்பா பயன்படுத்தணும். விட்டு விட்டுனாலும் செய்யணுங்க அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேனுங்க. இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. ரொம்ப பயனுள்ள வகையிலேங்க இருக்குங்க. ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி செய்யுங்க. இது கிடைச்சதே ரொம்ப என்ன சொல்றதுங்க, பெரும் பேருங்க எங்களுக்கெல்லாம். இத கண்டிப்பா ஐயா நினைக்கிற மாதிரி நானும் ஒரு மாணவியா சீக்கிரமா ஒரு கடைசியா ஒரு ஒரு 1 வருஷத்தில் இல்லைனாலும்.
ஒரு குழுவாக. ஆமா ஆமா. அது சரி, எதிர்காலத்துல பெண்களே பேச ஆரம்பிக்கணும். இப்ப ஆண்கள் ரெண்டு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
சரி.
முருகன் ஒருத்தர் கூட எகிப்துல, அவர் ஜெர்மனி கம்பெனில வேலை செஞ்சவர் வந்துட்டார். இப்போ அவர் கூட சொன்ன ஆங்கிலத்துல பேசி, நேற்று வந்திருந்தார் இல்லையா, ஆங்கிலத்துல பேச சொல்லியிருக்கேன். பொருள் ஈட்டலாங்க. அவங்க வந்து ஆங்கிலத்துல நல்லா சரளமா பேசினாங்களா, வெள்ளைக்காரங்க சொல்லி கொடுத்தா போதுங்க, ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்தா போதும். அவன் ஒரு மாசம் சம்பளம் அவன் கொடுத்துட்டு போயிடுவான். ஒரு மாச சம்பளம் 10,000 ஒரு மாச சம்பளம் ஒரு வெள்ளைக்காரங்க சொல்லி கொடுத்தால் அவன் ஒரு மாச சம்பளம் கொடுத்தா போதுங்க, $10,000 இங்க 10 லட்சம் சமம்.
ம்.
என்னது $10,000 10 லட்சத்துக்கு சமம். நம்ம வெளிநாட்டு என்னோட மகன் 2-3 பேர் இருக்காங்க. இப்ப இவரும் வெளிநாட்டுக்கு போறவர் தான் அடிக்கடி. இவரெல்லாம் ஆங்கிலத்தை நல்லா பேசி பழகிட்டாங்கன்னா ஒரு ஜெர்மனுக்காரன் குணமாக்கினா போதுங்க, ஒரு மாச சம்பளத்துக்கு கூடான கொடுத்துட்டு போயிடுவான். அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. அவன் அப்ப மாசத்துக்கு $10,000 செலவு பண்ணி நோயை குணமாக்காம இருக்கிறான். இங்க $10,000 வாங்கினா போதுமான, அவன் நாட்டுக்கு 10,000 வாங்கினா போதும். இங்க வருஷம் இங்க 10 லட்சம் மிச்சம். ஒரு வருஷத்துக்கு 2-3 பேத்துக்கு சொல்ல போனா போதுங்க, அரை கோடி சம்பாரிச்சார். இது யாருக்கும் புரியல, யாருக்கும்
புரியலைங்க.
இப்ப என் பொண்ணெல்லாம் போய் பயிற்சி பண்ணி டெவலப் பண்ணாங்கன்னா அங்க ஒரு பிரிட்டிஷ்காரனுக்கு 2 பேத்துக்கு குணமாக்கினா போதுங்க. ஒரு 5 பேர் வருஷத்துக்கு 5 பேத்துக்கு குணமாக்கினா போதுமான 1 கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு வந்துடும். 1 கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதை வச்சு என்னென்ன பண்ணலாம் தெரியுமா? அதை புரிஞ்சுக்கலாம். சரியா? சரிங்க, மறுபடியும் பேசுவோம். நன்றி.